கோவை கரும்புக்கடை பகுதியில் எளிய மக்களுக்கான மருத்துவ சேவை வழங்கிட லைஃப் ஜோன் ஸ்கேன் சென்டர் இனிதே ஆரம்பமானது. மக்களுக்கான அத்தியாவசிய தேவையான மருத்துவம் என்பது இன்று ஏழை எளிய மக்களுக்கு எட்டாக்கனியாக மாறிவரும் சூழலில் சோஷியல் வெல்ஃபேர் அறக்கட்டளையின் சார்பில் மக்களுக்கு குறைந்த விலையில் மருத்துவ சேவை வழங்கிடும் லைஃப் ஜோன் கிளினிக், pharmacy, lab ஆகியவையும் கிராமங்களுக்கு சென்று முற்றிலும் இலவசமாக மருத்துவ சேவை வழங்கி வரும் லைஃப் ஜோன் நடமாடும் மருத்துவமனை, மொபைல் கிளினிக் ஆகியவையும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது அதன் அடுத்த கட்டமாக லைஃப் ஜோன் ஸ்கேன் சென்டர் உதயமாகியுள்ளது. லைஃப் ஜோன் ஸ்கேன் சென்டர் திறப்பு விழா இன்று மாலை லைஃப் ஜோன் கிளினிக் வளாகத்தில் வைத்து நடைபெற்றது. தமிழ் மாநில தேசிய லீக் பொதுச் செயலாளர் அல்ஹாஜ் அல்தாஃப் ஹுசைன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு லைஃப் ஜோன் ஸ்கேன் சென்டரை திறந்து வைத்தார். திறப்பு விழாவின் ஆரம்பமாக சோசியல் வெல்ஃபேர் அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் PS Umar Farooq தலைமை உரையாற்றினார். தொடர்ந்து தமிழ் மாநில தேசிய லீக் பொதுச் செயலாளர் அல்ஹாஜ் திருப்பூர் அல்தாஃப் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து அல்ஹாஜ் திருப்பூர் அல்தாஃப் லைஃப் ஜோன் ஸ்கேன் சென்டர் லட்சியனை வெளியிட லைஃப் ஜோன் கிளினிக் தலைமை மருத்துவர் ஃபாத்திமுத்து நூரானியா பெற்றுக்கொண்டார்கள். நிகழ்வில் சோசியல் வெல்ஃபேர் அறக்கட்டளையின் துணைத் தலைவர் ஷஃபீர் அஹ்மத், அறங்காவலர்களும் லைஃப் ஜோன் கிளினிக் மருத்துவர்கள், செவிலியர்களும் கலந்து கொண்டனர். மேலும் ஜமாத்தாரர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.
ஸ்கேன்களும் இங்கு இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் அது நடைமுறைக்கு வரும். அந்த அடிப்படையில இந்த ஸ்கேன் சென்டரை திறப்பு விழா வைத்து பிரார்த்தனை செய்ய சென்னையிலிருந்து வருகின்றிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பிரமுகர்.
காலையிலே நான் ஒருவரை சந்தித்தேன். எப்போது வந்தாய் என்று கேட்டார்கள். நான் மதியம் வந்தேன். அவர் சொன்னார், நான் சித்திக் ஜாபர் அவர்களை பற்றி சொன்னபோது.
என்னுடைய பெயர் PS Umar Farooq, social welfare ட்ரஸ்டினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறேன். நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே கடந்த 20 ஆண்டுகளாக 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு மருத்துவம் பார்த்து மருந்தை கொடுத்து வந்தோம். இப்போது கொரோனா தொற்றுக்கு பிறகு மருத்துவத்துறை மருந்து என்பது ஒரு எட்டாக்கனியாக மாறிவிட்டது. அந்த அடிப்படையிலே நாம் சோசியல் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் அமர்ந்து ஒரு முழு நேர கிளினிக் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே life zone clinic, pharmacy, lab 5 மருத்துவர்களை கொண்டு மருத்துவம் என்கின்ற அடிப்படையிலே அந்த செயல்பாட்டை தொடங்கி இருக்கின்றோம். வெறும் 50 ரூபாய் சார்ஜ் என்கின்ற அடிப்படையில். அது மட்டுமல்ல, கடந்த 2 வருடங்களாக மொபைல் கிளினிக் நடமாடும் மருத்துவமனை ஒவ்வொரு கிராமங்களுக்கும் சென்று அங்கு இருக்கக்கூடிய குறிப்பாக முதியவர்களுக்கு மருத்துவம் பார்த்து இலவசமாக மருந்துகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த காட்சி வந்து கண்கொள்ளா காட்சி. ஏனென்றால் அந்த வண்டி போய் அந்த ஏரியாவில் கிராமத்தில் போய் நிற்கும்போது அங்கே வந்து வயதானவர்கள், மூதாட்டிகள் வந்து காத்திருப்பாங்க பாருங்கள். ஏன்னா அவங்க ஒரு பெரிய ஆஸ்பத்திரி வரணும்னா 2 பஸ்ஸு மாறி வரணும். அப்போ அந்த இடத்துக்கு ஒரு பேருந்து வருது, டாக்டர் வர்றாங்கன்னா காத்து அவங்களுக்கு இறைவனுடைய அருளால் மருத்துவம் பார்த்து மருந்தையும் இலவசமாக கொடுத்து வருகிறோம். இது எங்களுடைய இரண்டாவது. இப்போது நம்முடைய லைஃப் ஜோன் கிளினிக்கினுடைய அடுத்த கட்ட பணியாக ஸ்கேன் சென்டர் இன்று முதல் ஆரம்பமாகின்றது. ஏழ்மையானவர்களுக்கு ஸ்கேன் செய்ய வேண்டும் என்று சொன்னால், வெளியிலே சென்று ஸ்கேன் செய்ய வேண்டும் என்றால் அதிகமான தொகை தேவைப்படுகிறது. ஆக குறைவான தொகையிலே இங்கு அனைத்து விதமான வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான ஸ்கேன்களும் இங்கு எடுக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்கேன் மிஷின், நவீன ஒரு ஸ்கேன் மிஷின் வாங்கப்பட்டு இன்று அது செயல்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அனைவரும் இதை பயன்படுத்துமாறு உங்களிடத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.